தொழிலாளர் விரோத சட்டங்களை கண்டித்து திருவாரூரில் இந்திய தொழிற்சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொழிலாளர் அனைவருக்கும் மாதம் ஊதியம் ரூபாய் 26,000 வழங்கிட வேண்டும். ஒப்பந்த முறையில் பணியாற்றும் தொழிலாளர்கள் அனைவரையும் நிரந்தரப்படுத்த வேண்டும். மாவட்ட ஆட்சியர் அறிவித்த குறைந்தபட்ச மாத ஊதியத்தை வழங்க வேண்டும். அங்கன்வாடி, நகராட்சி, மக்களை தேடி மருத்துவ ஊழியர்கள், டாஸ்மாக் ஊழியர்களை நிரந்தரப்படுத்தி காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இந்திய தொழிற்சங்க மையத்தைச் சேர்ந்த திரளானோர் பங்கேற்று மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
நிர்வாகமே, நீங்கள் அறிவித்த குறைந்தபட்ச, நீங்கள் அறிவித்த தொழிலாளர் நேர சட்டங்களை கார்பரேட்டுக்கு ஆதரவாக திருத்தாதே. மத்திய அரசு, மோடி அரசு, சுருக்காதே, சுருக்காதே. 44 சட்டங்களை 4.